அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம நிறைய லக்னங்கள், இந்த ஒரு லக்னம்னு எடுத்துட்டோம்னா அந்த லக்னத்தினுடைய குணம் எப்படி இருக்கும், அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு எடுத்துட்டா ஒரு நட்சத்திரக்காரங்க ஒரே விதமான குணத்தோடு தான் இருப்பாங்களா, இல்லை அவங்களுக்குள்ள பல மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது, அதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் என்ன அப்படின்னா கடக லக்னம். இந்த கடக லக்னம் பாருங்கள், இயல்பாக என்ன சொல்லுவாங்க, கடக லக்னக்காரங்க அந்த லக்னமே கொஞ்சம் படபடப்பாக இருக்கும், ஏற்ற இறக்கமாகவே இருக்கும், அவங்களுக்கு செயல்கள் எல்லாம் லாங் டைம் அப்படிங்கிறது இருக்காது, ரொம்ப ஷார்ட் டைமாக ஒரு விஷயத்தை செயல்படுத்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம், ஏற்ற இறக்கங்களோடு இருக்கக்கூடிய சந்திரன் எப்படி வளர்ந்து தேயுதோ அதே மாதிரி தான் அவங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் இருக்கும்னு பொதுவாக சொல்லப்பட்டாலும் அதில் அந்த பயணிக்கக்கூடிய அந்த மூன்று நட்சத்திரங்கள் தான் புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆயில்ய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள். இந்த மூன்று நட்சத்திரங்கள் வழியாக தான் இந்த பத்து வருட காலமும் நமக்கு பலன்கள் ஏற்படும். ஏன்னா அட்சய லக்னத்தில் இந்த பத்து வருஷத்துக்கும் ஒருத்தவங்களுக்கு ஒரே பலனா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. அந்த நட்சத்திரங்கள் மாற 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 அதனுடைய பலன்களும் தன்மைகளும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ புனர்பூசம் நாலாம் பாதத்தில் ஒருத்தங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த புனர்பூசம் நாலாம் பாதம் ரொம்ப டேலண்டாக இருப்பாங்க, ரொம்ப ஒரு தன்னை ஒரு குருவாக உயர்த்தி கொள்ளக்கூடிய, அடுத்தவங்க முன்னாடி நம்ம ஒரு கௌரவமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு செயல்படக்கூடியவங்களா, ரொம்ப ஷார்ட் டைமில் ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணி பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு திறன் படைத்தவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா புனர்பூசத்திற்கு அவ்வளோ ஒரு வலிமை உண்டு. அந்த புனர்பூசம் தெய்வாம்சம் பொருந்தியது, அதுவும் கடக லக்னத்தில் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஸ்ரீராமச்சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா புனர்பூச நட்சத்திரம் கடகராசி தான் ராமருடைய நட்சத்திரம். ஏன்னா அங்கே குரு உச்சம் பெறக்கூடிய தன்மை இருக்கிறதுனால அவங்களுடைய நிலைப்பாடுகள்ங்கிறது அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு தன்னுடைய தகுதியை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமையும். இதுவே பூச நட்சத்திரம்னு பார்த்துக்கோங்களேன். இந்த ஜென்ரலாக பூச நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டத்தை அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த நாலு வருஷம் அஞ்சு மாதம் பத்து நாளுமே அவங்களுக்கு கஷ்டம் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இப்போ புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரொம்ப டேலண்டாக இருப்பாங்க. அவங்களுடைய பேச்சிலேயே ஒரு அதிகாரம் அப்படிங்கிறது இருக்கும், எல்லாத்துலேயுமே ஒரு கான்ஃபிடெண்ட்டாக செயல்படக்கூடிய ஒரு சாமர்த்தியம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அதுவே பூச நட்சத்திரம் இரண்டாவது பாதம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரொம்ப அது கம்யூனிகேஷனில் ரொம்ப அவங்கள மிஞ்சறதுக்கு யாருமே கிடையாது. ஏன்னா பூசம் ரெண்டாம் பாதம் இப்போ ஒரு ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்க, இல்லை கால் சென்டரில் ஒர்க் பண்ணுறாங்க, இல்லை மொபைல் சர்வீஸில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்க அவ்வளோ அழகாக அடுத்தவங்கள அப்சர்வ் பண்ணக்கூடிய அளவுக்கு பேசி காரியத்தை சாதிச்சுடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவே பூச நட்சத்திரம் நாலாம் பாதமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் என்ன பண்ணும், வாழ்க்கையில் சில கஷ்டங்களை வந்து ரொம்ப அதிகமாக கற்பனை பண்ணி கிரியேட் பண்ணி அது ரொம்ப கோபத்தோட அவங்களுக்கு அது அந்த கோபத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்னு தெரியாமே அடுத்தவங்க மனசை காயப்படுத்தக்கூடிய ஒரு தனியாக தனித்துவமாக இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை அது கொடுத்துடும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம் வரும்போது மட்டும் அவங்க ரொம்ப பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களாலையும் சக்ஸஸ் பண்ண முடியும்னு சொல்லலாம். அப்போ அந்த பூசம்ங்கிற ஒரு நட்சத்திரத்துக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ பிரிவுகள் அப்படிங்கிறது வேலை செய்யுது. இதுவே இப்போ ஆயில்ய நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆயில்ய நட்சத்திரம் என்ன சொல்லுவோம், அப்போ ஆதிசேஷனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் சொல்லப்போனால் அந்த ஆயில்ய நட்சத்திரம் சில நட்சத்திரம் அந்த திருமண பொருத்தத்துக்கெல்லாம் பார்க்கும்போது ஆயில்ய நட்சத்திரமா அப்படின்னு பயப்படுறவங்கெல்லாம் நிறையவே உண்டு. ஆனால் ஆயில்ய நட்சத்திரம் அவ்வளோ புதனுடைய நட்சத்திரம். அது வந்து புதன்னாவே ரொம்ப ஒரு அறிவாளி அப்படின்னு சொல்லுவோம். அதே சமயத்தில் இந்த ஆயில்ய நட்சத்திரம் முதல் பாதம் இருக்கு இல்லையா, இந்த முதல் பாதம் என்ன பண்ணும், அவங்க இந்த காலகட்டங்களில் அவங்க என்ன பண்ணினாலும் அவங்களுடைய செயல்களில் ஏற்படக்கூடிய பலன் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் அவங்களுக்கு கிடைக்காதுங்க. அவங்க ரொம்ப பொ- பொறுமையாக பக்குவமாகவே ஹேண்டில் பண்ணுவாங்க. ஹேண்டில் பண்ணினாலுமே அவங்களுக்கு அதனுடைய ரிசல்ட் பெனிஃபிட் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. இந்த நேரத்தில் அவங்க ரொம்ப ஆலயங்களில் போய் வழிபாடுகளை மேற்கொண்டு ரொம்ப அமைதியாக ஆன்மீகமாக போகிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதுவே ஆயில்ய நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆயில்ய நட்சத்திரம் இரண்டாவது பாதம் அப்படிங்கிறது இவங்க இந்த நேரத்தில் என்ன பண்ணாலும் அதில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலைகளை அவங்க அமைச்சுக்குவாங்க. அதுவும் சொல்லணும்னா அவங்க நண்பர்கள் மூலமாகவோ அல்லது வாழ்க்கை துணை மூலமாகவோ ஒரு நல்ல விதமான ஒரு சூழ்நிலைகளை அமைச்சே காரியம் சாதிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதே ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாவது பாதம்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க்கையில் எதிர்பாராத திடீர் திடீர் கஷ்டங்களால் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை, எதையுமே கொஞ்சம் சோம்பேறித்தனத்தினால சில விஷயங்களை அவங்க இழக்கக்கூடிய வாய்ப்புகள், தேவையில்லாத சில அவமானங்கள் படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் அது கொடுத்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுவே ஆயில்ய நட்சத்திரம் நாலாவது பாதம்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாலாவது பாதம் அப்படிங்கிறது ரொம்ப சாஃப்ட் நேச்சராக இருப்பாங்க, ரொம்ப அறிவார்த்தமாக யோசி யோசிப்பாங்க. அடுத்தவங்களோட ரொம்ப ஆலயங்கள், இந்த கோவில் குளங்கள், ஸ்பிரிச்சுவல் லைனில் ரொம்ப டீப்பாக இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் உண்டு. ஆனாலும் சில விஷயங்களை அவங்க சாதிக்கணும்னு நினைக்கும் போது கொஞ்சம் காலதாமதங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி இந்த கடக லக்னத்திற்குன்னு எடுத்துட்டாவே பாருங்கள், ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களுக்கும் ஒவ்வொரு வகையான தன்மைகளும் இயல்புகளும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதனால பொதுவில் இந்த நம்ம ராசி பலன்லாம் நிறைய பார்க்குறோம் இல்லையா, அப்படி பார்க்கும்போது இது உண்மையிலேயே அந்த ராசி பலனுக்கான பலன் நமக்கு கிடைக்குமா அப்படின்னா ஒரு இருபது சதவீதம் அவங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு நினைக்கலாம். மற்றபடி அந்த நட்சத்திரத்தின் இயல்புகளாலும் அந்த நட்சத்திர பாதங்களுமே அவங்களுக்கான பலன்களை அதை குறிப்பிட்டு சொல்லும் அப்படிங்கிறது உண்மை. அதனால நம்ம அட்சயலக்கண பத்ததியில் அந்த நட்சத்திரங்களை வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம அட்சயலக்கண பத்ததி ஜோதிடம் படிங்க, பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த லக்னங்கள் நடக்கும்போது நம்ம எப்படி நம்மளை வந்து வடிவமைச்சுக்கிறது அப்படின்னு ஒரு சிற்பியாக செல்ஃபாக இப்போ நிறைய இடத்துல பார்ப்பீங்க, ஒரு சிற்பி வந்து தன்னைத்தானே செதுக்கி கொள்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அந்த மாதிரி உங்களை நீங்கள் செதுக்கிக்கணும், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் உங்களுக்கு கை கொடுக்கும். நன்றி. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம்.